வணக்கம் தோழர்களே. கூட்டணினா என்னன்னு தெரியாதுங்க. கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைத்து போகணும்னு தெரியாது. கூட்டணி கட்சிகளோடு அரவணைத்து ஒரு ஆட்சியை நடத்திய அனுபவமே இல்லை. யாருக்குன்னு கேக்குறீங்களா? அந்த RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக நாங்க அப்படிதான் ஆட்சி செய்வோம் அப்படின்னு அறுதி பெரும்பான்மையில் ஜெயிச்சுட்டு நெஞ்ச நிமித்திட்டு நினைச்சதெல்லாம் செஞ்ச கூட்டம் தான் அந்த கூட்டம். ஆனா இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி, சிக்கி சீரழிகிற ஆட்சி, கூட்டணி கட்சிகளோடு குத்து வாங்குற ஆட்சி. அதுலயும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 2-3 மாசமாவே தேர்தல் தொடக்கத்துல இருந்தே கடுமையான பிரச்சனையில இருக்கிற ஒரு மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. அந்த மகாராஷ்டிரால சிவசேனை கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன கட்சிக்காரங்க, இங்க பார் உனக்கு 15 நாள் டைம் தரேன், அதுக்குள்ள ஆளுநர் பதவி எங்க ஆளு கொடுக்கலன்னா உன் கூட்டணியை பத்தி நான் யோசிக்க வேண்டிய வரும்னு குடஞ்சு விட்டுருக்குறாங்க. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்தினுடைய தோல்வியை தாங்க முடியாம அங்க இருக்கிற சங்கிங்க 99 காங்கிரஸ் எம்பிக்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க, தகுதி நீக்கம் செய்யுங்க அப்படின்னு அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இது ரெண்டும் தான் பரபரப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆனா ஊடகங்கள் பேசல, நம்ம முதல்ல பேசிடுவோமே. மகாராஷ்டிரத்துல இந்த சிவசேனையை ரெண்டா உடைச்சு கூட்டிட்டு போன துரோகியா இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே அங்க முதலமைச்சரா இருக்காரு, பிஜேபி அங்க துணை முதலமைச்சருங்க. இந்த தேர்தல் வந்துச்சுன்னா 2024, அதுல சில உடன்படிக்கைகள் செஞ்சுக்கிட்டாங்க. அதன்படி சிவசேனாவுக்கு 2 அமைச்சர் பதவி, 2 ஆளுநர் பதவி நாங்க கொடுக்கிறோம், அதனால நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு அவங்களுக்கு 2-3 சீட்டை தூக்கி போட்டு இந்த வேலையை பார்த்துட்டாங்க. இது யாரு கொடுக்குறேன்னு சொன்னது? முதலமைச்சரா இருக்கிற ஏக்நாத் ஷிண்டேவும் துணை முதலமைச்சரா இருந்த முன்னாள் முதலமைச்சர் பிஜேபி காரரும், அதே மாதிரி அமித்ஷா, இவங்கெல்லாம் உட்காந்து முடிவு பண்ணி ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. அதுக்கு பிறகு தேர்தல் முடியுது. தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஏக்நாத் ஷிண்டேவனுடைய அணியில இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு மந்திரி சீட்டு தான் கொடுக்குறாங்க. எத்தனை கேட்டாங்க? 2 கேட்டாங்க, 2 தர்றோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு இணை அமைச்சர், அது கூட கேபினெட் மினிஸ்டர் கிடையாது, இணை அமைச்சரா கொடுத்துட்டாங்க. ஆளுநர் பதவியாவது கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அமராவதியினுடைய முன்னாள் எம்பி ஆனந்த் ராவ், இவருக்கு ஆளுநர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 2 ஆளுநர் பதவி கொடுக்கணும்னாங்களே, ஒன்னாவது கொடுங்கயான்னு இவர் பேரை மென்ஷன் பண்ணியே முதலமைச்சரும் பிஜேபியினுடைய ஆளா இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரும் கடிதம் எழுதி அனுப்பிட்டாங்க இங்க ஒன்றிய அரசுக்கு. நீ 2 மந்திரி சபையில 2 இடம் கொடுக்குறேன்னு 2 ஆளுநர் கொடுக்கணுன்ற, அங்க ஒண்ணுதான் கொடுத்துருக்க, ஆக அது கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆளுநர் பதவியாவது எங்களுக்கு கொடுங்கயா அப்படின்னு சொல்லிட்டு அமராவதின்ற பகுதியினுடைய முன்னாள் எம்பி அவர் ஆனந்த் ராவ். அந்த ஆனந்த் ராவுக்கு குடுங்கனே கடிதமும் எழுதிட்டாங்க. பல முறை இதை ரிமைண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு அப்புறம் தான் ஒரு லிஸ்ட், 9 பேர் கொண்ட லிஸ்ட்டை பிஜேபி வெளியிடுது. அந்த லிஸ்ட்ல இங்க ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனாவுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. இதுல கடுமையான கோபமாயிட்டாங்க இவங்க. நாங்க உங்களோட வந்து எங்க கட்சியை உடைச்சிட்டு வந்து உங்க கூட கூட்டணி வச்சு இங்க கூட்டணி ஆட்சி நடத்துறதுனால எங்களை நீங்க கிள்ளுக்கறியா நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்ற மந்திரி பதவியும் கொடுக்கல, எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன ஆளுநர் பதவியும் கொடுக்கல. உங்க ஆளுங்க கூட்டணி கட்சிக்காரங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்க, ஆனா கூட்டணி கட்சியில எங்களை மாத்திரம் கிள்ளுக்கிறியா நினைக்கிறீங்களா அப்படின்னு கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாயிட்டு 15 நாள் உனக்கு டைம், யாருக்கு? மோடிக்கு 15 நாள் உனக்கு டைம் தரேன். இங்க இருக்காரு பாருங்க, அவர் யாரு? ஆனந்த் ராவ். அவருக்கு நீங்க ஆளுநர் பதவி கொடுக்கலன்னா 15 நாள்ல இங்க இருக்கிற சட்டசபை ஆட்டங்கன்றோம், உன் கூட்டணி ஆட்சியை கொலவெறி ஆட்சியை மாத்திருவோம், மொத்தமா புடுங்கி விட்டுருவோம், மரியாதை உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு எச்சரித்திருக்கிறார்கள். இதுல மோடி நொந்து போயிருக்காரு, என்னையா ஒரு ஒரு இடமா நமக்கு பிரச்சனை வருதே அப்படின்னு. அதுல இன்னொரு பாத்தீங்கன்னா, மோடி கட்சியில வேற கட்சியில இருந்து போய் சேர்ந்தவர், முன்னாள் இதே அமராவதியினுடைய எம்பியா இருந்தவர், அவருடைய சாதி சான்றிதழ் பொய்ன்னு ஏற்கனவே வழக்கு தொடுத்தவர் இந்த ஆனந்த் ராவ். அதனால அவர் என்ன சொல்றாரு, உனக்கு எம்பி ஏற்கனவே பத்தல, நீ நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையிலையும் மாநில அளவுலையும் உனக்கு பெரிய வலிமை இல்லை, நீ கையை கட்டின்னு நிக்கிற, அதுலயும் உன் எம்பி எல்லாம் மொத்தமா கழட்டி விட்டேன்னு வச்சுக்கவே முடிச்சு விட்டுருவான், ஞாபகம் வச்சுக்கோ. சாதி சான்றிதழ் வாங்குறதுல ஃப்ராட் பண்ணிருக்கான், அதை நான் எடுத்துட்டு போனேன்னா உனக்கு ஒரு சீட்டு காலி, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்க. 15 நாள் கெடு, அவ்வளவுதான் உனக்கு, அதுக்குள்ள நீ முடிவெடுக்கல நடக்கிறதே வேறன்னு மிரட்டி விட்டுருக்குறாங்க. கூட்டணி கட்சி கிட்ட அடி வாங்கி நொந்து போயிருக்காரு நம்ம ஜி 56 இன்ச்சு மோடி. செய்தாருக்கு செய்த வினை, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஆட்டமாயான்னுங்க வச்சான ஆப்பு. இதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்கன்னா உத்தரப்பிரதேசங்க. உத்தரப்பிரதேசத்துல வரலாறு காணாத தோல்வியை பிஜேபி சந்திச்சிருக்கு. கடந்த 2 தேர்தல்லையும் ஓவர் அப்படி ஆடிட்டானுங்க, ஆடி குளிச்சிட்டானுங்க. அந்த கொரங்காட்டி சாமியாரு ஆதித்யநாத் இருக்காப்லையா, அந்த ஆள்லாம் ஆடாதாட்ட ஆடிட்டாப்ல. மொத்தமா மக்கள் புடுங்கி விட்டாங்க. ஐயோ இவங்க எல்லாம் இருந்தா நம்ம கஞ்சியை குடிச்சு நிம்மதியை தூங்கி கூட எந்திரிக்க முடியாதுப்பா, இந்த ஆளுங்களோட நம்ம மேட்டரை குறைச்சிக்குவோம், வேண்டாம், இவங்க நம்ம நிம்மதியா வாழணும்னா இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம்னு சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸ் கூட்டணியும் இணைஞ்சு நிக்கிற கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு போட்டு தள்ளிட்டாங்க. 43 சீட்டு, மொத்தம் 80 சீட்டுங்க. 43 சீட்டை இவங்க அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க. ஆளுகிற கட்சி ஏற்கனவே கைப்பற்றி வச்சிருந்த பல சீட்டை இழந்து போய் நிக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இவங்க வந்து அயோத்தி ராமர் கோவில் ஜனவரி மாசம் திறந்ததுக்கு காரணமே என்ன, அரைமுறைமா வேலை நடக்காத போது திறந்துட்டானுங்க. எதுக்கு? இதை வச்சு இந்த ஆண்டு 2024 தேர்தலில் ஓட்டை அறுவடை பண்ணிடலாம்னு நினைச்சு திறந்தானுங்க. அது ஒளியிட்டு கிடக்கு ராமர் கோயில், ரோடு பூரா அந்து உடஞ்சு அந்தல சிந்தலையா கிடக்கு. இதோட இன்னும் பெரிய ஆப்பு என்னன்னா, இந்த அயோத்தியில இருக்கிற மக்களவை தொகுதி பேரு பைசாபாத். இந்த பைசாபாத் தொகுதியிலையும் புடுங்கி விட்டாங்க மக்கள். 50,567 ஓட்டு வித்தியாசத்துல பொது தொகுதியில தலித்தை நிக்க வச்சு அடிச்சு ஜெயிச்சிருக்கிறாங்க அங்க. இதுவே மிகப்பெரிய செட்பேக் ஆகி போச்சு இந்த காவி கும்பலுக்கு. ஏன்னா புல்டோசரை வச்சு ஆடாத ஆட்டம் அடிச்சு இந்த பீஸு, அப்புறம் என்கவுண்டர் பேர்ல இஸ்லாமியர்கள்லாம் போட்டு தள்ளிச்சு, சாமானிய இந்துக்கள்லாம் வாழவே பயந்தாங்க. அப்படி அந்த சூழல், கல்வி சூழல் சுத்தமா போச்சு. நான் தீபாவளிக்கு என்ன வாங்கி ஊத்துவேன் 50 லட்சத்துக்கு, ஆனா பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்க மாட்டேன்னு பள்ளிக்கூடத்துல நோட்டு புஸ்தகம் கூட கொடுக்காம கல்வியும் சீரழிச்சிருச்சு இந்த கும்பல். அடிதடி, துப்பாக்கி சூடு, எங்க பார்த்தாலும் மல்லுக்கட்டு, கல்வி இல்ல, வேலை இல்ல, எதுவுமே இல்ல அந்த ஊர்ல. அப்புறம் பார்த்த மக்கள் என்ன பண்ணாங்க, இவங்களோட இருந்தா நம்மளை பொழைக்க விட மாட்டாங்கன்னு ஓட்டை மாத்தி போடு, யாரும் மாத்தி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? இங்கேயே 43 சீட்டை ஜெயிச்சிருக்கிறாங்க. பெரிய தொகுதி, பெரிய மாநிலம், அதுல 43 சீட்டை ஜெயிச்சாங்க இல்லையா, அதுலயே இவங்களுக்கு வயித்த வலி வந்து போச்சு. அதோட நாடாளுமன்றத்துல ஓட விட்டு அடிக்கிறது இல்ல, உட்கார வச்சு அடிக்கிறது ஒரு விதங்க, ஓட விட்டு அடிக்கிறது ஒரு விதங்க, தெளிய வச்சு தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது வேற மாதிரியான விதங்க. இங்க தெளிய வச்சே அடிச்சிட்டு இருக்கிறாங்க ஆளுக்காளு. ஒரு ஆள் அடிச்சா கை வலிச்சு போயிருங்க, ஒரு ஆள்னா எனர்ஜி பத்தாதுங்க. சேர்ந்துகிட்டு அடிக்கும் போது நாடாளுமன்றத்துக்குள்ள காலை வைக்கிறதுக்கே நம்ம ஜி 56 இன்ச் மோடி பதறிட்டு கதறிட்டு உட்கார்ந்துருக்கிறாருங்க. இந்த சூழல்லாம் பார்த்துட்டு அங்க ஒரு அம்மாவுக்கு கடுமையான கோவம் வந்துருச்சு பிஜேபி காரங்களுக்கு. அந்த அம்மா பேரு பர்தி தேவி. அந்த அம்மா உத்தரப்பிரதேசக்காரங்க. அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறாங்க. என்ன வழக்கு? இந்த காங்கிரஸ் 99 சீட்டை ரத்து பண்ணுங்க சார், அவங்கள செல்லாதுன்னு அறிவிங்க சார், அவங்கள தகுதி நீக்கம் செய்யுங்க சார் அப்படின்றதான் அந்த வழக்கே. எதுக்கியா அப்படின்னா, அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் பொய்யா. ஏமா இவங்க கொடுத்த வாக்குறுதி பொய்யினா அவங்க ஜி கொடுத்த வாக்குறுதி எல்லாம் என்னம்மா? 15 லட்சம் கொடுக்குறேனாரு, ஊருக்கெல்லாம் வீடு கட்டி தரேனாரு, தெருவெல்லாம் போடுறேனாரு, வீட்டு வீட்டுக்கு தண்ணி விட்டுட்டேனாரு. ஆனா தண்ணி இல்லாம இன்னமும் எங்க உத்தரப்பிரதேசமும் சரிதான், இங்க ராஜஸ்தானும் சரிதான், தண்ணிக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க பெண்கள். தங்கள் வாழ்நாள்ல 3ல ஒரு பகுதியை தண்ணிக்கு அங்க இருக்கிற பெண்கள் செலவழிச்சிட்டு இருக்காங்க. தண்ணிக்காக ஒரு திருமணத்தையே பண்ணிக்கிட்டு தண்ணீர் பொண்டாட்டின்னு பேர் வச்சுட்டு தர்றாங்க ஊர்ல. அதெல்லாம் கண்ணில் பண்ணல இந்த பீசுங்களுக்கு. இதெல்லாம் சரி செஞ்சுட்டேன்னு சொன்னவர் மேல கேஸ் போட வக்கில்லாம இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள். அதுலயும் ஒரு 5 வாக்குறுதிகளை கொடுத்து வீடு வீடா அட்டட்டையா எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த 5 வாக்குறுதி வேற ஒண்ணும் இல்லைங்க. வருஷத்துக்கு 1 லட்சம் இலவச பேருந்து, கல்வி, கல்விக்கான உதவித்தொகை, முதியோர், இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல. திராவிட மாடல் தான். தமிழ்நாட்டுல எதுல நம்ம ஜெயிச்சோமோ அதை எடுத்துட்டு போய் அங்க கொடுத்துருக்காங்க. அதை பல இடங்கள்ல சொல்லி ஓட்டு பொறுக்கி இருக்கு இந்த பிஜேபி. நாங்கள் இலவசங்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு அங்க போய் நசுக்குனாப்புல அதை தீர்மானமா போட்டு நசுக்குனாப்புல வாக்குறுதியா கொடுத்துட்டு செய்யறதே இல்லை. அது வேற விஷயம். ஆனா வாக்குறுதியை கொடுத்து ஓட்ட வாங்கிடுவாங்க. இங்க இந்த வாக்குறுதிகளை காங்கிரஸ் கொடுத்துருச்சான். இதெல்லாம் நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதியா. இப்படி நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க. அந்த 15 லட்சத்தை முத கொடுத்துட்டு பேசுமா? நாங்களும் 10 வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், 15 லட்சம் வந்த பாடு இல்லையே. வாயை திறந்தா ஜிக்கு பொய்யும் புரட்டும் தானே வருது. அதோட பரவாயில்லைங்க, இது அரசியல் சாசன சட்டத்திற்கே எதிரானது. தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்தது. நாங்களும் அர்த்தமா சொல்றோம், தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. ஏன்னா அது மோடியினுடைய ஏவல் ஆணையம், ஏவல் நாய். அதனால அவங்க வேடிக்கை பார்த்தாங்க. அங்க என்னென்ன நடந்துச்சு? தேர்தலப்ப அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க, கேப்சர் பண்ணாங்க. எங்க பூத்தை கேப்சர் பண்ணி ஒரு சின்ன பையன் மட்டும் 8 ஓட்டு போட்ட வீடியோ வெளியாச்சு. பூத்தை கேப்சர் பண்ணி நீ போ போ அப்படின்னு நங்கு நங்குன்னு குத்துனதெல்லாம் நம்ம பார்த்தோம் வீடியோல. இஸ்லாமியர்களை ஓட்டு போட விடாம மிரட்டினதெல்லாம் பார்த்தோம். அதுவும் இவரு ராகுல் காந்தி போட்டியிட்ட தொகுதியில மிஷின்லாம் ஒரு 15-16 இடத்துல மொத்தமா ரிப்பேர் ஆச்சு. ஒரு 3 மணி நேரம் காத்திருந்து மக்கள் ஓட்டு போட்டுலாம் போனாங்க. இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணது இந்த அம்மா கண்ணுக்கு படல. இவ்வளோ அயோக்கியத்தனத்தை குற்றச்சாட்டை நம்ம சொன்ன போதும் தேர்தல் ஆணையம் காதுல வாங்கிக்கல. அதுலயும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஜி 56 இன்ச்சு உன் தாலி எடுத்துட்டு போயிருவானுங்க, உன் 2 மாட்டுல உன்னை புடிங்கிட்டு போயிருவாங்க, உன் வீட்டை புடிங்கிட்டு போயிருவாங்க, உன் இடம் ஒதுக்கிட்டு புடிங்கிட்டு போயிருவான் அப்படின்னு இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக மட்டும் இல்ல, இங்க மக்கள் ஒற்றுமைக்கு எதிராக சிறுபான்மை சமூகத்தின் மீது ஒரு ஒவ்வாமைய விஷத்தை விதைச்சாரு. அதையே வேடிக்கை தானே பார்த்துச்சு. இங்க எதிர்கட்சிகள் பேசினா என்னன்னு கேட்கிற தேர்தல் ஆணையத்துக்கு ஜி பேசினாருன்னா காதுலே விழாது, பஞ்ச வச்சு அடைச்சுப்பாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த அம்மாக்கு துப்பு கிடையாது. ஆனா போய் 99 பேரை நீங்க டிஸ்மிஸ் பண்ணுங்க ஜி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் செல்லாத வாக்குறுதியா. இது இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி 1951 ஏற்படுத்த 123(1)(a) இது 1951 உருவாக்கப்பட்ட சட்டத்தின்படி இப்படி பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால இவங்க பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டாங்க ஜி, 99 பேரை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு அந்த அம்மா கதறிட்டு போய் அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல போய் காலில் விழுந்து அழுதுருக்கிறாங்க. அந்த கேஸ் எடுக்கப்பட்டிருக்கிறது. அண்டர்லைன். ஏமா என்னத்தை தூக்கிட்டு வந்திருக்க பா அப்படின்னு மூஞ்சில் அடிக்காம அந்த கேஸை எடுத்திருக்கு நீதிமன்றம். நம்ம தான் சொன்னோம்ல, நீதிமன்றமும் ஏவல் மன்றமா தானே மாறி இருக்கீங்க. ஏதோ 1-2 நீதிபதிகள் கொஞ்சம் சுமாரா இருக்கிறதுனால ஏதோ நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கு. அங்க வந்து எடுத்திருக்கிறாங்க இந்த வழக்கை விசாரிப்பதற்கு. ஆக 99 பேரை நீக்கியே ஆவோம் அப்படின்னு பிஜேபி கொலவெறி முடிச்ச அலையிற அளவுக்கு அடி பலமா விழுந்திருக்கு. வாயா ஏ, நீங்களா நாங்களா பாத்துக்கலாம். அடுத்த ஒரு பங்களாதேசா இந்தியா மாறக்கூடாதுன்னா அடக்கி வாசிங்க அப்படித்தான்.